மீனராசி, உத்திரட்டாதி நட்சத்திரம். இது சனி பகவானுடைய நட்சத்திரம். தசா காலங்கள் 19 வருடம். என்னோட கணக்குப்படி 13 வருடத்தை நான் கணக்கில் எடுத்துக்கிறேன். உங்கள் சுய ஜாதகத்தில் என்ன தசா புத்தி இருப்பு இருக்கோ அதை நீங்கள் கணக்கில் வச்சிங்க. 13 வயசு வரைக்கும் சனி பகவான் தசை நடப்பில் வந்தால் பிறகு 17 வருடங்கள் புதன் தசை. 13 ப்ளஸ் ஒரு 17 30. 30 வயசு வரைக்கும் புதன் தசை நடப்பில் வரும். நீங்கள் எந்த வயதில் இருந்தாலும் சரி, என்ன தசை சொல்கிறனோ அந்த தசைக்கு உண்டான பலன்களை எடுத்துங்க. இந்த மீன ராசியில் உத்திரட்டாதி நட்சத்திரக்காரர்கள் ஏன் இவ்வளோ கஷ்டப்படுறாங்க? அடுத்தடுத்து வரக்கூடிய அவயோக தசைகள், இந்த ஜென்ம சனியாக இருக்கக்கூடிய காலத்தில் தசா புத்தி ரீதியாக தான் அது வந்து பலன்களை கொடுப்பார். இப்போ ராகு கேது கூட சேர்ந்துருக்கு, 6, 8, 12 மறைஞ்சிருக்கு. அப்போ கஷ்டத்தை கொடுத்துருமா அப்படின்னா தசா புத்தி அடிப்படையில் தான். உங்கள் சுய ஜாதகத்தில் அவயோக தசையாக இருந்தாலும் அந்த அவயோக தசைகள் 3, 6, 10, 11 ஆகிய இடங்கள்ல இருந்து தசை பண்ணிச்சுனாக்கா சனி பகவான் கெடுக்காது, கொடுத்துரும், நிறைய கொடுத்துரும். வயசுக்கு ஏற்ற மாதிரி 30 வயசுக்குள்ளே கஷ்டத்தை கொடுக்கும், 30 வயசுக்கு மேலே பொங்கு சனி, அப்போ நல்ல ஒரு பலன்களை கொடுத்துரும். 16 வயசுலேருந்து 19, 21 வயசு வரைக்கும் இப்போ புதன் தசையில் என்னோட கணக்குப்படி புதன் தசையில் இருக்கிறீங்க. புதன் தசையில் படிக்கக்கூடிய காலத்தில் இப்போ ஜென்ம சனி வருது. இந்த ராசிக்கு 7ஆம் அதிபதினு சொல்லக்கூடியவர், 4ஆம் அதிபதினு சொல்லக்கூடியவர். குருவுடைய வீட்டுக்கு புதன் நன்மை செய்யாது, புதனோட வீட்டுக்கு குரு நன்மை செய்யாது. கடுமையான பகை கிரகங்கள் ரெண்டுமே. புதன் தசையில் குரு புத்தியும் குரு தசையில் புதன் புத்தியும் கொஞ்சம் மாற்றங்களை கொடுக்கும். எப்பவுமே ஸ்ட்ரகிளை கொடுக்கும். அந்த டைம்லாம் பார்த்தீங்கன்னாக்கா ஸ்ட்ரகிளை கொடுக்கும் யாருக்குமே. குரு தசையில் புதன் புத்தி வராது. தசை நடத்தக்கூடிய கிரகம் அவயோகத்தில் இருக்கா யோகத்தில் இருக்கா, நல்ல யோகம் செய்யக்கூடிய இடத்துல இருந்துச்சுனாக்கா சனி பகவானும் சேர்ந்து கொடுக்கும். அவயோகம் செய்யக்கூடிய இடத்துல இருந்து தசை பண்ணிச்சுனாக்கா சனி பகவானும் சேர்ந்து கெடுக்கும். நீங்கள் புதன் தசையில் இருக்கிறீங்க, அப்பா அம்மாவோட அரவணைப்பில் இருக்கிற வரைக்கும் பயப்பட தேவையில்லை. 21 வயசுலேருந்து 30 வயசு வரைக்கும் இருக்கிறீங்க புதன் தசையில், என்னோட கணக்குப்படியே வச்சுங்களேன். புதன் தசை அப்படிங்கிறது அவயோக தசை. இப்போ வெளிநாடு வேலை வாய்ப்புக்காக ட்ரை பண்ணக்கூடிய நபர்களுக்கு ஜென்ம சனி வந்தால் தடங்களை கொடுக்குமானா கொடுக்காது, வேலை வாய்ப்பு கொடுத்துரும். எங்கேயாவது வெளியூர் போக வச்சிரும், வெளிநாடு போக வச்சிரும். அதுவும் இல்லாத ஒரு வேலையை கொடுத்து அந்த வேலையில் பிரச்சனைகளை வர வைக்கும். அது வந்து உங்கள் சுய ஜாதகத்தை பொறுத்து. பொருளாதாரத்தை கொடுக்கணுன்றதுக்காக வேலையை கொடுத்துரும். ராகுனால உங்களுக்கு பாதிப்பே கிடையாது. இது வரைக்கும் ஜென்ம ராசியில் ராகு இருந்து ஒரு சில மன உளைச்சல்களை கொடுத்து கொண்டு இருந்தாலும் இப்போ கிடையாது. ஏன்னா ஏழரை சனியும் ராகு தசையும் தான் உங்களுக்கு கஷ்டத்தை கொடுத்துருக்கணும். அதுவும் இல்லாத ராசியாதிபதினு சொல்லக்கூடிய குரு பகவான் 3ஆம் இடத்துல மறைவு.
கடந்த 2.5 வருஷத்தில் நீங்கள் படாத பாடு பட்டிருப்பீங்க. ஜென்ம சனி 4ஆம் இடத்துல குரு பகவான். வெளிநாடு வேலை வாய்ப்புக்கும் உண்டு, வாய்ப்பு உண்டு. வெளியில் போய் வேலை பார்த்துட்டு வர மாதிரியான அமைப்புகளை இந்த காலகட்டங்களை கொடுக்கும். குறிப்பாக பெண்களுக்கு வேலை ரீதியாக பாதிப்பு, வேலையில் வந்து பிரச்சனைகள் வரும். வேலை ரீதியாக உங்களுக்கு வந்து இடமாற்றங்கள். திருமணத்துக்காக முயற்சி பண்ணக்கூடிய நபர்கள் ஜென்ம சனியில் திருமணத்தை நீங்கள் தள்ளி போடுறது நல்லது. நீங்கள் தள்ளி போடலன்னா கூட உங்கள் ஜாதகத்தை பார்த்தோன்னே ஒதுக்கி வச்சுருவாங்க. இது ஜென்ம சனி நடக்குது, சனி ஏழரை சனியாக இருக்குது. இதற்கு முன்பு உங்களுடைய ஜாதகத்தை பார்த்தா ஓரளவுக்கு பாசிட்டிவாக தோணும். ஆனால் அந்த ஜென்ம சனியில் நெகட்டிவாக தான் தோணும். நீங்கள் நல்ல பர்சனாக இருப்பீங்க, நல்ல கேரக்டரேஷன் நல்லாயிருக்கும். ஆனால் இந்த ஜாதகம் வேண்டாம் அப்படின்ட்டு இரண்டாம் பட்சமாக தான் அந்த ஜாதகத்தை எடுப்பாங்க. வேற வழி இல்லாமல் இந்த ஜாதகத்தை எடுப்பாங்க. அதனால் நீங்கள் ஜாதகத்தை கொடுக்கறதே விட்டுருங்க. 2.5 வருஷத்துக்கு இந்த ஜென்ம சனியில் வேண்டாம். உங்கள் சுய ஜாதகத்தில் இந்த அவயோகம் செய்யக்கூடிய கிரகம் ராசிக்கு 3ஆம் இடத்துலையோ 6ஆம் இடத்துலையோ 10ஆம் இடத்துலையோ 11ஆம் இடத்துல இருந்து தசை பண்ணிச்சுன்னா சிறப்பு. உங்கள் லக்கணத்துக்கு யோகராக வந்து அந்த யோகம் செய்யக்கூடிய இடத்துல இருந்து இந்த புத பகவான் தசை நடத்துச்சுனாக்கா மேன்மையான பலன்கள் உண்டு. ஜென்மசனியாக இருந்தாலும் சிறப்புன்னு சொல்லிக்கலாம். முதல் சுற்றுவாக இருந்தாலும் ஓரளவுக்கு போயிடும். கஷ்டமே கொடுக்காம வேலை வாய்ப்பு இதுலேயே இந்த ரவுண்டிங்லேயே போயிடும். பண விஷயத்தில் கொஞ்சம் உஷாராக இருங்க. குடுக்கல் வாங்கல கொஞ்சம் கவனமாக இருங்க. 30 வயசுக்கு மேலே 37 வயசு வரைக்கும் கேது தசை. இந்த கேது தசைக்கு மட்டும் ஒரு விதிவிலக்கு உண்டு. வேறு லக்கணமாக இருந்து அந்த லக்கணத்துக்கு யோகம் செய்யக்கூடிய வீட்டில் இருந்து தசை பண்ணிச்சுனாக்கா அந்த கேது தசைங்கிறது நல்ல ஒரு மேன்மையை கொடுக்கும். இந்த டைமில் கேது தசையில் இருக்கிறவங்களுக்கு வேலை வாய்ப்பு, பொருளாதாரம் எல்லாத்தையும் கொடுத்துரும். ரெண்டாவது திருமணம் அப்படி இல்லைனாக்கா ரொம்ப லேட்டாகி திருமணம் ஆகாத நபர்கள் இவங்களுக்கெல்லாம் நல்ல ஒரு வளர்ச்சியை இந்த காலகட்டங்களுக்கு கொடுக்கும் இந்த கேது தசையானது. நீங்கள் வேலைக்கு ட்ரை பண்ணுறீங்க, கவர்மெண்ட் ஜாப்பு இல்லை தனியார் துறையில் படித்த படிப்புக்கு ஏற்ற மாதிரி இல்லை வேலை செஞ்சுட்டே இருக்கிறீங்க, அந்த வேலையில் பிடிக்காமல் வேறு ஒரு வேலைக்கு ட்ரை பண்ணுறீங்கன்னா தாராளமாக ட்ரை பண்ணலாம், இல்லைன்னு சொல்லலை. பார்த்து பண்ணணும். உங்களுடைய முயற்சிகள் அதிகமாக போடணும். இந்த வேலை நல்லா போயிட்டுருக்கு அப்படின்னாக்கா அடுத்த வேலைக்கு ட்ரை பண்ணாமல் இந்த ஜென்ம சனியில் தள்ளி போடுறது நல்லது. வேலை சரியில்லை, எனக்கு பிடிக்கவே பிடிக்கல அப்படின்ற பட்சத்தில், முடியாத பட்சத்தில் நீங்கள் அடுத்த முயற்சிக்கு நீங்கள் ட்ரை பண்ணலாம். அதுவும் உங்களுடைய சுய முயற்சியாக இருக்கணும். அந்த கேது தசைங்கிறது உங்களுக்கு கை கொடுக்கும். 37 வயசுக்கு மேலே 57 வயசு வரைக்கும் சுக்கிரதசை. இந்த ராசிக்கு அஷ்டமாதிபதி தசை. சுக்கிர தசையில் இருக்கிறவங்க ரொம்ப கவனமாக இருக்கணும். ஜென்ம சனி, உத்திரட்டாதி நட்சத்திரக்காரர்கள் சொந்த நட்சத்திரம் சனியோட நட்சத்திரம் நன்மை செய்யும், பெருசாக கெடுபலன் செய்யாது அப்படின்னு சொல்லக்கூடாது. சனி பகவான் ஏழரை சனியாக வரும்போதோ, ஜென்ம ராசியில் வரும்போதோ, அஷ்டம சனியாக வரும்போதோ அஷ்டமாதிபதி தசை நடந்துச்சுனாக்கா கடுமையான கெடுபலன்கள் உண்டு. சுக்கிர தசை அப்படிங்கிறது இந்த ராசிக்கும் இந்த லக்னத்துக்கும் நன்மை செய்யாது. இருந்தாலும் அஷ்டமாதிபதி தசை அப்படிங்கிறதுனால கொஞ்சம் கவனம் தேவை. எதெல்லாம் கவனம் தேவை? ஒரு வேலை செய்கிறீங்க, அந்த வேலையில் கொஞ்சம் கவனம் தேவை. விட்டு கொடுத்து போகிறது நல்லது. சுக்கிர தசையில் இருக்கக்கூடிய நபர்களுக்கு நிறைய பேருக்கு வந்து தொடர்புகள் தப்பு தப்பாக இருக்கும், சரியான ஒரு இது இருக்காது. அதனால் அந்த தொடர்புகள்லாம் கொஞ்சம் உடைய ஆரம்பிக்கும். தவறான நடவடிக்கையில் இருக்கிறவங்களுக்கு, தவறான வேலை செய்கிறவங்களுக்கு, தவறான தொழில் பண்ணுறவங்களுக்கு, அடுத்தவங்களை ஏமாற்றி சம்பாதிக்கிறவங்களுக்கு எல்லாருக்குமே இந்த சுக்கிர தசையில் இருக்கிறவங்களுக்கு நிறைய ப்ராப்ளத்தை கொடுக்கும். நீங்கள் நேர்வழியில் போகிறீங்க, நல்ல ஒரு வேலை பார்த்துட்டு வரேன், நான் படித்த படிப்புக்கு ஏற்ற வேலை பார்க்குறேன், சாதாரணமாக இருக்கிறீங்கன்னா நீங்கள் இதை பற்றி பேசவே தேவையில்ல, நார்மலாகவே இருக்கும். வேலை மாற்றணும்னு நினைக்காதீங்க, இருக்கிற வேலை இருக்கிற வேலையே போயிட்டு இருக்கட்டும். தொழில் மாற்றணும்னு நினைக்காதீங்க. தொழில் மாற்றணும்னு நினச்சிங்கனாக்கா கொஞ்சம் நெகட்டிவாக நடக்கும். அதனால் வேலையும் மாற்ற வேண்டாம், தொழிலும் மாற்ற வேண்டாம். விவசாயம் செய்யக்கூடிய நபர்களாக இருந்தீங்கன்னாக்கா முதலீடுகள் கொஞ்சம் கம்மி பண்ணுங்கள். பெருசாக இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறேன் அப்படின்ட்டு நீங்கள் எதையுமே செய்யறது நல்லது கிடையாது. தொழில் செய்கிறீங்களா, அந்த தொழிலில் இன்வெஸ்ட்மெண்ட் பெருசாக வேண்டாம், கடன் வாங்கி பண்ணாதீங்க, நார்மலாக பண்ணிட்டு வாங்க. விரிவாக்கம் மட்டும் இந்த காலகட்டங்களில் வேண்டாம், எதையுமே தள்ளி போடுறது நல்லது. சுப விசேஷங்கள் அதிகமாக நடக்கும். வீட்டில் கையில் பணம் இருந்தால் ஒரு ப்ராப்பர்ட்டி வாங்கி போட்டுருங்க. அந்த ப்ராப்பர்ட்டி வாங்கி போட்டால் கூட டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் பக்காவாக செக் பண்ணுறது நல்லது. ஏன்னா அதில் ஒரு வில்லங்க வராமல் பார்த்துக்கணும். எதுவுமே ஒரு விரயத்தை கொடுத்துரும் இந்த காலகட்டங்களில். உங்கள் சுய ஜாதகத்தில் இப்போ சனி வந்து ஜென்மராசியாக வருது, 3ஆம் பார்வையாக ரிஷபத்தை பார்க்குது, 7ஆம் பார்வையாக கன்னி, 10ஆம் பார்வையாக குருவுடைய வீடு. இந்த 3 இடத்துல செவ்வாய் இருந்தாலோ, இந்த 3 இடத்துல செவ்வாய் இருந்துச்சுனாக்கா வீடு கட்டக்கூடிய யோகத்தை கொடுக்கும். இந்த டைமில் ஒரு ப்ராப்பர்ட்டி சேர்க்கை, சுப விசேஷங்கள், வீட்டில் திருமணம் பண்ணி பார்க்குறது, திருமணம் ரீதியாக நல்ல ஒரு ஏற்றம், பசங்களுக்கு நல்ல ஒரு வளர்ச்சி, இது மாதிரி கொடுக்கும். உங்களுக்கு கொடுக்கலாம் கூட உங்கள் பசங்களுக்கு நல்ல ஒரு வளர்ச்சியை இந்த நேரங்களை கொடுக்கும். சுக்கிர தசையில் வண்டி வாகன சேர்க்கை, ப்ராப்பர்ட்டி சேர்க்கை, வீடு ஆல்ட்ரேஷன் பண்ணுறது, இது மாதிரியான அமைப்புகளை கொடுக்கும். உங்கள் கையில் பணம் இருக்குன்னா ஒரு சுப விசேஷங்களுக்கு செலவு பண்ணுங்கள். சனி பார்க்கக்கூடிய 3 இடத்துல வந்து செவ்வாய் இருந்துச்சுன்னா மணி லாக் ஆகும். இப்போ சனி வர இடத்துலயே செவ்வாய் இருந்துச்சுனாக்கா மணி லாக் ஆகும், பணம் வர்றது கொஞ்சம் தடைப்படும். 57 வயசுக்கு மேலே 63 வயசு வரைக்கும் சூரிய தசை. இந்த சூரிய தசை இருக்கு இல்லையா, இது 6ஆம் அதிபதி தசை. ருண ரோக சத்ருஸ்தான வம்பு வழக்குகளை சொல்லக்கூடிய இடம், வெற்றி வாய்ப்புகள், மறைமுக எதிர்ப்பு, இது எல்லாமே வந்து இந்த 6ஆம் இடத்து சம்மந்தப்பட்டது தான். 6ஆம் அதிபதி யாரு அப்படின்னாக்கா சூரியன். சூரியனோட தசையில 7.5 சனி, அதுலேயும் ஜென்ம சனியாக வரும்போது கடன் வாங்க வைக்கும், கடன் அமைப்புகளை கொடுக்கும். ஒரு தொழிலில் பெருசாக கடன் வாங்காமல் தவிர்ப்பது நல்லது. யாரை நம்பி பணம் கொடுக்காம இருக்கிறது நல்லது. சின்னதாக ஒரு கடனாவது வந்துடும் எப்படியாவது, அந்த கடன் அமைப்பு வந்து சுப கடன்களாக சுப விரயங்களாக மாற்றிக்கொள்ளுங்கள். சூரிய தசையில் வேற எதுவும் சொல்றதுக்கு இல்லை. தொழில் செய்கிறீங்களா கொஞ்சம் கவனமாக பண்ணுங்கள். வேலையில் இருக்கிறீங்களா வேலையும் கொஞ்சம் பார்த்து பண்ணுங்கள். வேலை செய்யக்கூடிய இடங்கள்ல அனுசரித்து போகிறது நல்லது. குறிப்பாக பெண்களுக்கு நிறைய மன உளைச்சல்களை கொடுக்கும், மன அழுத்தத்தை கொடுக்கும். வீட்டில் நெருக்கடிகள், கணவன் மனைவிக்குள்ள கொஞ்சம் பிரச்சனைகள் இந்த சூரிய தசையில் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. 63 வயசுக்கு மேலே 73 வயசு வரைக்கும் சந்திர தசை, 73 வயசுலேருந்து 80 வயசு வரைக்கும் செவ்வாய் தசை. இந்த செவ்வாய் தசை இந்த உத்திரட்டாதி நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த ரெண்டு தசையுமே சந்திரன் செவ்வாய் யோக தசைகள். ஏன்னா ரிப்பீட்டட் வார்த்தை அதிகமாக வரக்கூடாதுன்றதுக்காக ரெண்டுத்தையும் நான் சேர்த்து சொல்கிறேன். ரெண்டு யோக தசைகளும் உங்களுக்கு சிறப்பு. பின்னாடி வரக்கூடிய தசைகள் இது வந்து வீட்டில் வந்து சுப விசேஷங்கள், வீடு கட்டக்கூடிய அமைப்பு, வீட்டில் வந்து நல்ல ஒரு பொருளாதார வரவு, வேலை வாய்ப்பு, பசங்களுக்கு வேலை இல்லைன்னா இப்போ வேலை கிடைக்கும், தொழில் இல்லைனாக்கா தொழில் அமையும், உங்களுக்கே தொழில் மாற்றக்கூடிய சூழ்நிலைகள் ஏற்படும். என்னடா இது ஜென்ம சனியாக இருக்குது, இப்படி வந்து பரவாயில்லையே, நல்ல ஒரு மாற்றங்களை கொடுக்குது, நல்ல ஒரு பண வரவு கொடுக்குது, நீங்களே ஆச்சரியப்படுவீங்க. அந்த அளவுக்கு சந்திர தசையிலும் செவ்வாய் தசையிலும் வளர்ச்சி உண்டு. வீட்டில் வந்து சுப விசேஷம் பண்ணுங்க, இல்லை வீடு கட்டுங்க, ஒரு ப்ராப்பர்ட்டி மேலே ஒரு பணத்தை போட்டுருங்க. வண்டி வாகன சேர்க்கையும் இந்த காலகட்டங்களை கொடுக்கும். நீங்கள் அசையா சொத்து வாங்கி போட்டால் உங்களுக்கு சிறப்பு. 80 வயசுக்கு மேலே 18 வருடங்கள் 98 வயசு வரைக்கும் என்னோட கணக்குப்படி ராகு தசை. இப்போ ராகு தசை நடக்குது. இந்த ராகு தசை அப்படிங்கிறது உங்களுடைய சுய ஜாதகத்தில் சனி பகவானுடைய வீட்டில இருந்து தசை பண்ணிச்சுன்னா இது சனி தசையோட காரகத்துவங்களை கொடுக்கும். அதனால உடல்நலம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளை கொடுக்கும். உணவு பழக்க வழக்கங்களை கொஞ்சம் கவனமாக இருங்க. நெடுந்தூர பயணங்களை தவிர்ப்பது நல்லது. சனி பகவானுடைய வீட்டில் இல்லை, இப்போ செவ்வாயோட வீட்டில் இருந்தாலும் இது மாதிரியான பலன்களை தான் கொடுக்கும். மேஷ ராசியிலையோ இல்லை விருச்சிக ராசியிலையோ கும்ப ராசியிலோ இல்லை மகர ராசியிலோ இந்த 4 இடங்கள்ல ராகு பகவான் உங்கள் சுய ஜாதகத்தில் இருந்து தசை பண்ணலை, வேற எங்காவது இருந்து தசை பண்ணுதுன்னா சிறப்பு. நல்ல ஒரு வளர்ச்சி, பொருளாதார வளர்ச்சி, உடல்நலம் சம்பந்தப்பட்ட தீர்வு கண்டிப்பாக கிடைக்கும். உடல்நலம் சரியில்லாமல் இருக்கிறீங்க அப்படின்னா உடல்நலம் சரியாகும், மருத்துவ செலவுகள் கம்மியாகும், நல்ல ஒரு மேன்மை அப்படின்னு சொல்லலாம். நிறைய பாசிட்டிவாக நிறைய சொல்லலாம். சொத்து பத்து ரீதியான நல்ல ஒரு வளர்ச்சி, ப்ராப்பர்ட்டி சேர்க்கை, வீடு கட்டக்கூடிய அமைப்பு, இது எல்லாமே சிறப்பான யோகத்தை கொடுக்கும் இந்த ராகு தசையானது. ராகு தசையை பற்றி நிறைய சொல்லிகிட்டே போகலாம். 10 டீட்டெயிலுக்கு மேலே எடுக்கணும், 1 2 இல்லை. அதை பற்றி நான் தனியாக அது வீடியோவை நான் போடுறேன். ஒவ்வொரு தசைக்கும் ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் எப்படி இருக்கும் அப்படின்னு இந்த ஏழரை சனி அப்படிங்கிறது. இந்த ஜென்ம ராசிக்கு வரக்கூடிய சனி பகவான் உத்திரட்டாதி நட்சத்திரக்காரர்களுக்கு சிறப்பான யோகத்தை, பொருளாதார வளர்ச்சியை தசாபுத்தி ரீதியாக கொடுக்கும். நன்றி.